சகோதரிகளே, சகோதரர்களே, வணக்கம். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதில் நம்முடைய சமூகத்தில் சில எண்ணங்கள் உண்டு. இப்படி இருக்கிறவர்கள்லாம் நல்லவர்கள், இப்படி இருக்கிறவர்கள்லாம் கெட்டவர்கள். கொஞ்ச நாளைக்கு முன்ன ஒரு சினிமா படம் பார்த்தேன். வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டான் என்று அந்த ஒரு வசனம் அதில் வரும். இது என்னது? இது வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டாங்கிறது எங்கேருந்து கண்டுபிடிச்சானுங்க? இது ஒரு ப்ரெஜுடிஸ் என்று சொல்லுவோம். இது ஒரு மூட நம்பிக்கை. அதே போல் உயர் ஜாதிகள், தாழ்ந்த ஜாதிகள். ஜாதி என்றால் என்ன? வேலையை பற்றி கேட்கல. நீ இந்த வேலை செய்ய, அந்த வேலை செய்ய, அது வேறு விஷயம். ஆனால் பிறப்பால் நீ உயர்ந்தவன், பிறப்பால் நீ தாழ்ந்தவன் என்ற எண்ணம் நம்முடைய மனதில், நம்முடைய சமுதாயத்தை அது ஒரு பீடை மாறி பிடித்து கொண்டிருக்கிறது இல்லையா? இதனுடைய காரணம் என்ன என்று நீங்கள் யாராவது கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஏன் கடவுள் சில பேரை பெரியவங்களா படைச்சார், இன்னொருத்தவங்களை மற்றவங்களெல்லாம் தாழ்மையாக படைத்தார் என்பதற்கு மனிதர்கள் செய்து கொண்ட பாகுபாடுகள் தான் இவை ஒழிய இறைவன் செய்த பாகுபாடுகள் இல்லை. ஆகையினால் நல்லவர்கள் யார், உயர்ந்தவர்கள் யார் என்பதற்கெல்லாம் இன்றைய நற்செய்தி பதில் சொல்கின்றது என்று நான் நினைக்கிறேன். பரிசேயர்கள் என்ன சொன்னார்கள்? இயேசு ஏன் இப்படி வரி தண்டுபவர்கள், பாவிகள், இவர்களோடெல்லாம் உணவு அருந்துகிறார்? உணவு யாராவதோடு நாம் அருந்து செல்கின்றோம் என்றால் அவர்களோடு நாம் ஒன்றிக்கின்றோம் என்று பொருள். அதனால் இவர் நல்லவராச்சே, அவங்களாம் கீழ்த்தரமானவர்களாச்சே, கெட்டவர்களாச்சே, எதுக்கு அவங்கள கூட இவர் போய் சாப்பிட போறார் என்ற கேள்வி நல்லவர்கள், தாழ்ந்தவர்கள், கெட்டவர்கள் என்ற ஒரு பிரிவை ஏற்கனவே ஏற்படுத்தி விடுகின்றது. அதெல்லாம் நாம செய்கின்றது. ஆனால் இறைவன் கண்ணோட்டத்தில் நல்லவர்கள் யார்? இறைவன் யாரை அன்பு செய்கிறாரோ அவர்கள்தான் நல்லவர்கள். இறைவன் யாரை அன்பு செய்யவில்லையோ அவர்கள் கெட்டவர்கள். ஆனால் இறைவன் யாரை அன்பு செய்யவில்லை? அவர் யாரையும் அன்பு செய்யாமல் இல்லை, அனைவரையும் அன்பு செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இந்த லாஜிக்கில் நம்ம பார்க்கும்பொழுது என்ன ஆகுது? எல்லாருமே நல்லவர்கள் தான், கெட்டவர்கள் என்று யாருமே கிடையாது. ஏனென்றால் இறைவனால் அன்பு செய்யப்படாதவர்கள் என்று ஒருவர் கிடையாது. இதை நாம் புரிந்து கொண்டால் நம்மிடம் இருக்கும் வேறுபாடுகளை நாம் குறைத்து விடுவோம். இயேசு ஒரு உவமை சொன்னார் இல்லையா? ஒரு இடத்துல சில ஆட்கள் வந்து ஒரு நாள்லேயே பல டிஃப்ரெண்ட் டைமில் வந்து வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். கடவுள் அந்த எஜமான் கடைசியில் எல்லாரும் கூப்பிட்டு ஒரே சம்பளம் தான் கொடுத்தார் அப்படிங்கிறது முதல்ல வந்தவங்களுக்கு பெரிய எரிச்சலாகி போயிடுச்சு. இது ஒரு கடவுள் செய்கிற அநியாயம் என்றே சொன்னார்கள். இதில் அநியாயம் எங்கே இருக்கிறது? கடவுள் அனைவரையும் சமமாக நேசிக்கிறார். சரி, அப்போ நான் நல்லவனாக இருக்கிறதுல என்ன புண்ணியம் என்று நாம் கேட்கலாம்.
நல்லவனாக இருப்பதில் உனக்கு மகிழ்ச்சி, அதுதான் உன்னுடைய புண்ணியம். கெட்டவனாக இருப்பதில் எனக்கு, நான் கெட்டவனாக இருக்கும்போது எனக்கு மகிழ்ச்சி இல்லை. இதுதான் உண்மையில் வாழ்க்கையில் நியதி. கடவுள் நல்லவனோ கெட்டவனோ அனைவரையும் பாகுபாடு இல்லாமல் அன்பு செய்கிறார். இதை உணரும் பொழுது அனைவருமே நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். தவக்காலத்தில் நாம் உணர வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, இவன் கெட்டவன், இவன் நல்லவன், நான் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் என்ற எண்ணங்களெல்லாம் நாம் எடுத்து விட்டால் அது தவக்காலத்தில் நமக்கு இறைவன் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிருபை என்று நான் நினைப்பேன். ஏனென்றால் நாம் இயற்கையாகவே நான் மற்றவர்களை விட நல்லவர்கள், மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள், அல்லது இவங்க கெட்டவங்க, இவங்க பிரிவினை செய்வதிலேயே நான் இருக்கின்றோம். இயேசு என்ன சொன்னார்? கடவுள் அப்படியெல்லாம் பார்ப்பதில்லை. தன்னுடைய மழையையும் ஒளியையும் எல்லாருக்குமே கொடுக்கிறார். பயிரையும் களையும் கூட ஒன்றாக வளர விடுகிறார் என்று இயேசு சொல்கிறார். ஆகினாலே ஒரு முக்கியமான கருத்து இன்றைய நற்செய்தியிலிருந்து, யாரையும் இவர்கள் நம்மால் அன்பு செய்ய தகுதி அற்றவர்கள், ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் என்று எவரையாவது நாம் நினைக்கின்றோம் என்றால் அது நாம் உண்மையான கிறிஸ்தவர்கள் இல்லை என்பதற்கு இது ஒரு பெரிய அத்தாட்சி. God bless you.